அந்த திட்டமே ஒரு முழு நீள காமெடி படம் என்பது செந்தில் என்று உங்களோடு ஸ்டாலின் என்பதை எடுத்துக் கொள்ள வேண்டுமா முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டு தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு என்று சொல்லியிருப்பது ஒரு மெகா காமெடியாகத்தான் பார்க்கப்படுகிறது பொய்பேச்சு வருவதே தனது கடமையாக கொண்டிருக்கின்ற மாண்பு முகம் முதலமைச்சர் அவர்கள் ஒரு மெகா பொய்யை இப்போது மக்களிடத்தில் சொல்லி இருக்கிறார் நான்கு வருடங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் நாற்பத்தைந்து நாட்களில தீர்வு காணப்படும் என்று உங்களோடு ஸ்டாலின் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார் அந்த திட்டமே ஒரு முழு நீள காமெடி படம் என்பது தனி கதை இன்றைக்கு உங்களோடு ஸ்டாலின் என்று மாண்புமிகு முதல்வர் சொல்லி இருப்பது கனிமவளக் கொள்ளையில் ஈடுபட்டு சிறை தண்டனை பெற்று ஜாமீனில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் சிறைவாசத்தை சிம்பாலிக்க சொல்லுகிறாரா ஜாமீனில் இருக்கும் பத்து ரூபாய் செந்தில் பாலாஜியுடன் என்று உங்களோடு ஸ்டாலின் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டுமா விடியாத திமுக ஆட்சியில் கள்ளச்சார சாவுகளுக்கு இறந்தவரின் வீடுகளுக்கு சென்று ஒப்பாரி வைத்து அழுது ஆறுதல் சொல்லி அவருடன் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை பற்றி எந்த கவலையும் கொள்ளாத ஸ்டாலின் முகரோடு ஸ்டாலின் என்று சொல்லுகிறாரா நான்கு ஆண்டுகளிலே இருபத்தி ஐந்து லாக் அப் மரணங்களுக்கு என்ன சொல்ல போகிறார் அண்ணாமலை பல்கலைக்கழக மாநில பாலியல் பலாத்கார வழக்கில் இன்றைக்கு பள்ளிக்கூடம் முதல் பல்கலைக்கழக வரை நடைபெறுகிற பாலியல் வன்கொடுமை போதை மருந்து தயாரித்து உலகம் முழுக்க கடத்தி சர்வதேச அளவில் திமுக புகழை பரப்பிய திமுக கட்சியின் மாநில நிர்வாகி உங்களோடு ஸ்டாலின் என்று வருமான வரித்துறை அமலாக்கத்துறை தன் மருமகன் சபரிசனை காக்க பாரதிய ஜனதா டெல்லி மேலிடத்தின் காலில் உலகம் கூட்டணிக்கு தயார் என்பதற்கான நிலையிலே உங்களோடு ஸ்டாலின் என்று சொல்லுகிறாரா இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டு தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு என்று சொல்லியிருப்பது ஒரு மெகா காமெடியாகத்தான் பார்க்கப்படுகிறது மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே அறுபத்தி நான்காயிரம் முகாம்கள் நடத்தப்பட்டு ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தை கிராமங்களுக்கு கொண்டு சென்று மக்களின் குறைகளை அன்றைய தினமே தீர்ப்பதுதான் அம்மா திட்ட முகாம் அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது இப்போது ஸ்டாலின் திட்ட முகாம் என்பது மக்களிடத்திலே கேள்வியை தான் எழுப்பி இருக்கிறது சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறது